ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. டுடே ஸ்பெஷல் இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இது மணத்தக்காளி கீரை வந்து நம்ம தோட்டத்திலேயே வந்து விளைவிக்கக்கூடிய ஒரு கீரை வகை தான். இதை வந்து நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கிறோம். ஒரு கீரைக்கட்டு வந்து 30 ரூபாய் கிட்ட விற்கிது. இந்த கீரையை வாங்கி நல்லா கழுவிட்டு ஆஞ்சி இதை எப்படி வச்சுருக்குன்றதை பார்த்துக்கோங்க. மணத்தக்காளி கீரையில் வந்து பி காம்ப்ளெக்ஸ் சத்து வந்து நிறைய இருக்குது. இது வந்து வயிற்று புண் வாய்ப்புண்ணை வந்து ஆற்றக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருக்குது. அடிக்கடி வந்து கூட்டாவோ பொரியலாவோ இந்த மாதிரி சூப்போ செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மணத்தக்காளி கீரையை வாங்கி நல்லா கழுவிட்டு ஆஞ்சி வச்சுக்கோங்க. இந்த கீரைக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் வந்து இது வந்து பாதி எடுத்துக்கிறேன். ஒரு கட்டில் பாதி வந்து, அதாவது ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கீரைக்கு அதுக்கு வந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படும். சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி ஒரு 20 வெங்காயத்துக்கிட்ட வச்சுருக்கிறோம். 10 பூண்டு பல் பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு பொடிசாக வந்து கையாலேயே கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு வந்து தேவையான தண்ணி வந்து அரிசி கழுவிய 4-5 தடவை தண்ணி. இந்த பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து வச்சுருக்குறோம். அது மிளகு வந்து அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கு வந்து இந்த நம்ம இந்த கீரை சூப்பு செய்கிறதுக்கு வந்து தேவையானது வந்து அரிசி கழுவிய தண்ணி ஒரு 4-5 தடவை கழுவிட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் சாதம் வடிக்க போகும்போதோ இல்லை வந்து இட்லி அரிசிக்கு ஊறப்படுற தண்ணியிலையோ நீங்கள் வந்து எடுத்து செஞ்சிங்கன்னா வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் தயாமின் இருக்குது. அந்த தண்ணியை வந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு எடுத்து கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் சொன்னேன் இல்லையா, அப்போ 20 சின்ன வெங்காயத்துக்கிட்ட பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அதை போட்டு பூண்டையும் வந்து அதில் போட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து கீரையை வந்து கழுவிட்டு ஆஞ்சி அப்படியே அதில் எடுத்து போடுங்க. தக்காளி வந்து 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய ஆப்ஷன் தேவைன்னா பச்சை மிளகா போடலாம். நான் வந்து அல்சராக இருக்கிறதுனால பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டேன். அல்சருக்கு வந்து பச்சை மிளகா தேவையில்லை. காரமாக வேணும் அப்படின்னாக்கா போட்டுக்கலாம். நான் ஒரு காஞ்ச மிளகா சும்மா வந்து இதுக்காக போட்டிருக்கிறேன். அதேமாரி மிளகு சீரகம் அரைக்கிறோம் இல்லையா, மிளகு வந்து அரை ஸ்பூனுக்கு அளவுக்கு உங்களுக்கு காரம் அதிக தேவைப்பட்டதுனாக்கா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அது உங்களுடைய ஆப்ஷன். எனக்கு வந்து காரம் கம்மியாக தேவைன்றதுனால நான் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இன்னும் காரம் கம்மியாக வேணும்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மிளகு சீரகம் சோம்பு இந்த பாருங்கள் எல்லாத்தையும் அதில் வந்து நம்ம கொதிச்சுட்டு இருக்கும்போது போட்டியாச்சு. அதில் வந்து ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. மூடினதுக்கப்புறம் இந்த பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது. அடுப்பு வந்து ஓரளவுக்கு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு, அதாவது மிளகு சீரகம் சோம்பு போட்டு தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு மத்த போட்டு அப்படியே அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை எடுத்து அதில் பால் எடுத்துகிட்டு மிளகு சீரகம் சோம்பு தூள் தனியாக வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் போட்டுக்கலாம். நான் வந்து இந்தமாரி பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ வந்து ஊற்றிருக்கிறேன். இதே வந்து கீரை வந்து உங்களுக்கு டைரெக்டாக இதில் வேகுமா வேகாதா அப்படின்னு சந்தேகம் இருக்கிற நீங்கள் குக்கரை யூஸ் பண்ணுற நீங்கனாக்கா 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நான் சொன்ன இந்த பொருளெல்லாம் அதில் போட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டு இறக்க போகும்போது அந்த தேங்காய் பாலையும் விட்டு அந்த மிளகு சீரகத்தூளை போட்டு லைட்டாக சிம்மில் அடுப்பை வச்சு ஒரு கொதி கொதிச்சு கொதிக்க விட்டு இறக்குனீங்கனாக்கா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து அதில் போட்டுக்கணும் நம்ம. இதில் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க இந்த சூப்பு செய்கிறது. இது வந்து ஊர் சைடுங்களில் வந்து கீரை தண்ணிச்சாறு, மணத்தக்காளி தண்ணிச்சாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு காரக்குழம்பு வைக்கும்போது இந்த காரத்தன்மையை அடிக்கிறதுக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த கீரை தண்ணி சாறு வந்து சேர்த்துப்பாங்க. இது வந்து மணத்தக்காளி கீரையிலையும் செய்யலாம், முருங்கைக்கீரையிலையும் செய்யலாம். இந்த மணத்தக்காளி கீரையில் வந்து நிறைய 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 சத்துக்கள் இருக்குது. அதாவது பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. வயிறு வாய் புண்ணுனாக்கா நம்ம உடனே டாக்டர்கிட்ட போனாக்கா மெடிக்கலில் வந்து பி காம்ப்ளெக்ஸ் வாங்கி போடுங்க அப்படிம்பாங்க. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீட்டிலேயே அடிக்கடி வந்து நம்ம புண்ணாக்க கீரையும் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் பால் விடுறதுனால நம்ம வந்து வயிற்று எரிச்சல், இந்த அல்சரை போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு வந்து நேச்சுரலாகவே இருக்குது. அதேமாரி வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைந்திருக்கு. பாரம்பரியமான இந்த உணவுகளை வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இதில் வந்து மணத்தக்காளி கீரையில் வந்து நேச்சுரலாகவே முடி வளர்ச்சிக்கு தரக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் அந்த கசப்பு தன்மை இருக்கிற கீரைன்னு சொல்லிட்டு அதை ஒதுக்காமல் அதை வந்து சமையலில் வந்து அடிக்கடி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள், சுவைத்து ரசித்து சாப்பிடுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.